திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளார் ஒன்றியம் அனைவருக்கும் என் ரசிகர்களுக்கும் காலை வணக்கம். இன்று எந்தெந்த ஊர் நாடகம் எங்கு நடப்பது பார்க்கலாம். நாடக செய்திகள். நடக்கும் ஊர்கள்: ஆனி மாதம் 13 செவ்வாய்க்கிழமை 29/7/2025 இன்று இரவு நடத்தக்கூடிய நாடக மன்றங்கள்: ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம், இடம் ஆவணிப்பூர், வழி திண்டிவனம். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம், இடம் திருமங்கலம், வழி சுங்காசத்திரம். ஸ்ரீ ரோஜா நாடக மன்றம், இடம் சோகத்தூர், வழி வந்தவாசி. ஸ்ரீ பத்மாவதி நாடக மன்றம், இடம் சாலைமடம், வழி பெரிய தச்சூர். ஸ்ரீ செல்வி நாடக மன்றம், இடம் ராஜன்பேட்டை, வழி அரக்கோணம். ஸ்ரீ ஹரிஷ் நாடக மன்றம், இடம் சவலாம்பாடி, வழி சேத்பட். ஸ்ரீ குருஷேத்ரா நாடக மன்றம், இடம் பாவைக்குளம், வழி பண்ருட்டி. ஸ்ரீ சீதாராமன் நாடக மன்றம், இடம் நல்லாமூர், வழி கூட்டேரிப்பட்டு. ஸ்ரீ ராம்ஜெயம் நாடக மன்றம், இடம் அனுமந்தபுரம், வழி விழுப்புரம். ஸ்ரீ வீடூர் அங்காள பரமேஸ்வரி நாடக சபா, இடம் வீடூர், வழி விக்கிரவாண்டி. ஸ்ரீ கங்கா நாடக மன்றம், இடம் பாதூர், வழி கீழ்கொடுங்காலூர். ஸ்ரீ முத்துமாரியம்மன் நாடக சபா, இடம் செல்லிப்பட்டு, வழி பத்துக்கண்ணு. ஸ்ரீ கங்காதேவி நாடக மன்றம், இடம் அப்துல்லாபுரம், வழி கொடைக்கல். ஸ்ரீ முருகன் சீதா நாடக மன்றம், இடம் மாங்கால் கூட்டோடு, வழி அவுஞ்சில்பட்டு. ஸ்ரீ குரு நாடக மன்றம், இடம் குறிஞ்சாபுரம், வழி படவேடு. ஸ்ரீ பூவரசன் நாடக மன்றம், இடம் சாம்பவாசபுரம், வழி திமிரி. ஸ்ரீ சண்முகா நாடக மன்றம், இடம் கீழ்வில்லிவனம், வழி வந்தவாசி. ஸ்ரீ சத்யஜோதி நாடக மன்றம், இடம் ஜெயங்கொண்டான், வழி செஞ்சி. ஆடி மாதம் புக்கிங் செய்யுங்கள். ஆடி மாதம் காலி உள்ள தேதி 14, 17, 21, 22, 28, 29, 30, 31 காலியாக உள்ளது. புக்கிங் செய்யலாம்.
புக்கிங் செய்யக்கூடிய நம்பர் 7695961561 நம்பருக்கு உடனே புக்கிங் செய்யுங்க. ஸ்ரீ கலைத்தென்றல் நாடகம் நடைபெறும் இடம் செய்யூர். அனைவரும் வருக, ஆதரவு தருக. வை சித்தாமூர், மேல்மருவத்தூர்.